வெண்ணெய் பால் தயிர்களில் உந்தும் விமலனார் மருகனாய் கொன்னை மாமலர் சூடியே அருள் குருகுலாதீபன் குமரனை பெண்ணை மானதி நீருலாவிடும் பேரருள் பதியாகிய பண்ணை சூழ்புவி கூவாக மாநகர்பதியில் வாழ் நல்ல கூத்தையனே. பண்ணை சூழ்புவி கூவாக மாநகர்பதியில் வாழ் நல்ல கூத்தையனே. கொடுத்து வைத்த பூமி பூமி கூவாக பூமி பூமி கோடி வரம் கொட்டும் பூமி கூவாக பூமி பூமி. கொடுத்து வைத்த பூமி பூமி கூவாக பூமி பூமி கோடி வரம் கொட்டும் பூமி கூவாக பூமி பூமி. கூத்தாண்டவர் ஆட்சி செய்யும் கூவாக பூமி பூமி கூத்தாண்டவர் ஆட்சி செய்யும் கூவாக பூமி பூமி. கடல் போல மக்கள் கூட்டம் காண வரும் பூமி பூமி. கடல் போல மக்கள் கூட்டம் காண வரும் பூமி பூமி. பூமி பொன் பூமி அரவான் அமர்ந்த பொன் பூமி. தியாகத் திருபூமி அரவான் வாழும் தவ பூமி. பூமி பொன் பூமி அரவான் அமர்ந்த பொன் பூமி. தியாகத் திருபூமி அரவான் வாழும் தவ பூமி.
சாமி, உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து இங்கே பழவஞ்சாத்து கிராமம், அண்ணா நுழையும் வாயிலில் ஸ்ட்ரைட்டாக ஒரே தெருவில் வந்து திரும்பினோடனே லெஃப்ட் லெஃப்ட் சைடில் திரும்பினோடனே அருள்மிகு கூத்தாண்டவர் அம்மையப்பர் ஆலயம்னு ஒன்று பழமை வாய்ந்த ஆலயம், மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயமாக அமைந்திருக்கிறது. இந்த ஆலய வளாகத்தில் அருள்மிகு கூத்தாண்டவர் அம்மையப்பர் ஆலயம், இதில் ச மூலவர் கூத்தாண்டவரும் அம்பாளும் இருக்கிற ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இந்த வளாகத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராமபிரான் சுயம்புவாக தோன்றி ஒளிப்படாத சுயம்புராமராக அருள்பாலித்து இருக்கிறார். இவருக்கு தனி சன்னிதானம் அமைத்து தினமும் இவருக்கு வழிபாடு, அபிஷேகம், ஆராதனை நடைபெறுகிறது. நிறைய பொதுமக்கள் வெளியூர்லேருந்து வந்து பார்த்து பகவானை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறா.
சாமிக்கு கிடச்ச இதே இடத்துல கிடச்சதுங்களா சாமி?
இதே இடத்துல தான் கிடைச்சது ஒளிப்படாத சிலை,
சரி சரிங்க. ஒளி படாத.
ராமரும் சீதா தேவியும். இதை வந்து பொதுமக்கள் வந்து ஊர் பொதுமக்கள் வந்து எடுத்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. தனியாக சன்னிதானம் கட்டி மிகவும் சிறப்பான ஒரு சிலை. இது பார்த்து பா ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் உருவமே இல்லாமல் ஒரு கோடு வடிவத்தில் தான் இருந்தது. ஜனங்க பொதுமக்கள் வந்து அதுக்கு பூஜை பண்ண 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 உருவம் வந்து வளர ஆரம்பித்தது. முன்பக்கம் வளர்ந்து வளர்ந்து கை, கால், கண், புருவம், வில்லு, அம்பு எல்லாமே வந்து தானாக வளர்ந்து முன்பக்கம் ஒரு பூ வச்சா கீழே விழுந்துடும் ஆரம்பத்தில். இப்போ புஷ்பம் வச்சாக்கா, இப்போ ஒரு பூ வச்சு பண்ணாக்கா அப்படியே நிற்குது. அந்த அளவுக்கு சுயம்புன்றதுக்கு இது ஒரு பெரிய அதிசயமான ஒரு ராமர் சிலை. அதே மாதிரி இந்த வளாகத்தில் தனித்தனியாக அம்பாள் தண்டுமாரி அம்மனுக்கா, இந்த அம்பாளுக்கு வந்து அம்மை நோய் வந்தால் அந்த அம்மை நோய்க்கு அம்பாளுடைய மஞ்சள் தண்ணி அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணி எடுத்து போய் மூணு நாளைக்கு தெளித்தா அம்பாள் வந்து தானாக இறங்கிடுவாள். அதே மாதிரி துர்க்கை, அதே மாதிரி குழந்தை வேலாயுதபாணின்னு முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறாரு. இங்கே வந்து கந்த சஷ்டிக்கு ஆறு நாள் சிறப்பான பூஜை நடக்கிறது. சூரசம்மாரம், சூரசம்மாரம் கிடையாது, வெள்ளி தெய்வானம் கிடையாது, குழந்தை வேலாயுதபாணின்றதுனால அவருக்கு ஆறு நாள் அபிஷேகம் ஆராதனை மட்டும்தான்.
ஸ்தல விருட்சம் என்ன இருக்குது சாமி?
தலை விருட்சம் வந்து அரச மரம் இருக்குது. அடுத்தது வில்வ மரம் இருக்குது. ஸ்ரீ ராமருக்கு முன்னாடி வந்து வன்னி மரம் தானாகவே வளர்ந்தது. இந்த வன்னி மரத்தில் பகவான் வந்து ராமர் வந்து ஓய்வு எடுக்கும் போதெல்லாம் வில்லும் அம்பும் வன்னி மரத்தில் அந்த வில்லு அம்பும் மாட்டி ஓய்வு எடுக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால் அவர் முன்னாடியே இது தானாக வளர்ந்து அது ஒரு சிறப்பு ஆலயத்தில்.
அத் அத்தி மரம்.
அதே மாதிரி வில்வ மரம் இருக்குது, அரச மரம் இருக்குது, அத்தி மரம் இருக்குது, வேம்பு இருக்குது. அஞ்சு தலை விருட்சம் சார்.
வேறு என்ன சாமி சிறப்பு? ஆலயம் எத்தனை மணிக்கு திறந்துருக்கும்?
காலையில் ஆறரை மணிக்கு நடத்திறப்பு, பத்தரை பதினோரு மணி வரைக்கும் தரிசனம் பண்ணலாம். அதுக்கப்புறம் நான் பதினொன்று பதினோரு மணிக்கு நட சாத்திடுவோம். மாலை அஞ்சரை மணிக்கு நடத்திறப்பு, எட்டு மணிக்கு நட சாத்தப்படும்.
வேறு ஏதாவது அமாவாசை பௌர்ணமி இந்த நாட்களில் ஏதாவது?
அதனால் பூஜை நடக்குது.
ஆ
கோ பூஜை நடத்துகிறோம். அதே மாதிரி விளக்கு பூஜை.
நாளை அனுமன் ஜெயந்திக்கு ஏதாவது விசேஷம்?
அனுமன் ஜெயந்திக்கு பகவானுக்கு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அலங்காரம் அபிஷேகம் இருக்குது. காலையில் ஜனங்க நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி இருக்கார், பிள்ளையார். இங்கே வந்து அரச மரத்தில் தலை விருட்சமாக அரச மரத்து அடியில் நாகதேவதை பிரஷ்டி பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. இங்கே வந்து அமாவாசை தினத்தில் பெண்கள் வந்து பால் அபிஷேகம் செய்து இதற்கு மஞ்சள் காப்பு பண்ணி இந்த வழிபாடு விளக்கேற்றி குழந்தை இல்லாதவங்களுக்கு பல தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆகுது. அது ஒரு சிறப்பு இருக்குங்க.
அதான் அனைவரும் வந்து
அனைவரும் வந்து இந்த மாதிரி வெளி உலகத்துக்கு இந்த ஆலயம் தெரியாமல் இருக்குது. இதை வந்து இதன் மூலியமா யூடியூப் சேனல் மூலியமா ஐயா பேர் ஹரிகரன்றவர் ரொம்ப இதுக்காக முயற்சி எடுத்து இதை பண்ணால் வெளி உலகத்துக்கு கொண்டு வரன்ட்டு பல இந்த ஆலயன்றதில் பல ஆலயங்களுக்கு சென்று இவர் வந்து ஒரு பொது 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 தொண்டாவே செய்துக்கிட்டு இருக்காரு.
ஹரிஹரன்.
அவருக்கு இறைவனுடைய அருள் நீண்ட ஆயுளை கொடுத்து இரு சிறப்பாக அவர் மேல்மேலும் வளர்ச்சி அடைவதற்கு இறைவனுடைய அருள் பூரணமாக கிடைக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுறேன். அதே மாதிரி பொதுமக்கள் வந்து இதை தெரியாத இடத்துலேருந்து இதை பார்த்து இந்த கோயிலுக்கு வந்து பகவானை சேவிச்சு இதனுடைய பெருமைங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கின்னு நீங்கள் போய் ஒரு பத்து பேருக்கு சொல்லி, அவங்க பத்து பேர் இருபது பேருக்கு சொல்லி, அந்த இருபது பேர் ஐம்பது பேருக்கா சொல்லி பகவானுடைய அருளை பெறுமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இந்த உரையை இதோடு முடித்து கொண்டுகிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலைநாதன் சிவனே போற்றி. அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் அம்மையப்பர் ஆலயத்தில் பகவான் எழுந்தருளி அனைவருக்கும் சேவை சாய்த்து அருள் புரிகிறார். அம்பாள் கூத்தாண்டவர்.
சித்திர மாதத்தில பௌர்ணமி நேரத்தில, சித்திர மாதத்தில அந்த பௌர்ணமி நேரத்தில அவர் அழகு நல்ல பூந்தேரா அசைந்து வருவார் தாண்டவர் ஓடோடி வாராராங்க, அவர் புகழ பாடுங்க அடி.
ஆமா ஆமாங்க.
தந்தானம் அடித்தானே தன தந்தானம் அடித்தானே தந்தானம் அடித்தானே தன தந்தானம் அடித்தானே.
தந்தானமடித்தானே தன தந்தானமடித்தானே தந்தானமடித்தானே தன தந்தாமடித்தானே.